அடுத்ததாக பராசக்தியை பற்றிய ஒரு பாடலை தர வருகிறார்கள் செல்வி ராகவி மற்றும் இலக்கியா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சொல்லு கடங்காவே பரசக்தி சூரத்தனங்கள் எல்லாம். சொல்லு கரங்காவே பரசக்தி சூரத்தனங்கள் எல்லாம். வல்லமை தந்திருவார் பரசக்தி வாலி என்றே துதிப்போம். வல்லமை தந்திருவார் பரசக்தி வாலி என்றே துதிப்போம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் பரசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
பாடிய இலக்கியா ராகவி இருவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக தமிழ் பேசும் வீடு தமிழை நேசிக்கும் குழந்தை என்ற தலைப்பில் பேச வருகின்றனர் ரோஹித் பாக்யராஜ், ரக்ஷித் பாக்யராஜ்.
எது தமிழ் எது இங்கிலீஷ்னு தெரியல, கொஞ்சம் சொல்றீங்களா?
கவலைப்படாத, நான் இருக்கேன்.
வார வாரம் அப்பா கேரம் டோர்னமெண்ட் இருக்குன்னு பேர்மிங்ஹாம் போறாங்க. கேரம்க்கு தமிழ் வார்த்தை என்ன?
உண்மைதான்டா, கேரம்க்கு தமிழ் வார்த்தை சுண்டாட்டம்.
நம்ம வார வாரம் ரன்னிங் போவோமே, ரன்னிங்க்கு தமிழ் வார்த்தை என்ன?
ரன்னிங்க்கு தமிழ் வார்த்தை ஓட்டம். அதே போல் ஸ்போர்ட்ஸ்க்கு தமிழ் வார்த்தை விளையாட்டு.
அம்மா என்ன சாப்பிடவான்னு சொன்னாங்க. நான் ஐம் கம்மிங்னு சொன்னேன். அம்மா ஐம் கம்மிங்கான்னு திட்டினாங்க.
அப்படியா? சாப்பிடவான்னு கூப்பிட்டா தமிழ்ல இதோ வரேம்மான்னு அழகா சொல்லணும்.
பரவாயில்லண்ணா, என்னோட சின்ன பசங்கெல்லாம் நல்லா பாடுறாங்க, நல்லா பேசுறாங்க.
உண்மைதான்டா, நானும் பார்த்தேன். இதனால தான் தமிழ் நிகழ்ச்சி நடந்தாலே நம்மளும் கலந்துக்கணும். அப்பதான் நம்ம கலாச்சாரம் என்ன, பழக்க வழக்கம் என்னன்னு கற்றுக்கலாம். தம்பி பிரபாகரன் வாழ்க.
பிரபாகரன் வாழ்க.
உரையாடி சென்ற இரு சகோதரருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
சித்திரக்கலை மன்றம் நடன ஆசிரியர் ஜெயசித்ர சிவமயூரனின் நடனம். அழகு மலராடி அபிநயம் கூடி சிலம்பொலி ஒலித்தால் எப்படி இருக்கும்? அடுத்ததாக நடனமாட வருகின்றனர் சகோதரி அக்ஷனா சுபாஸ்கரன், சகோதரி மகதி ரகுதாஸ். இதோ உங்கள் முன்னிலையில்.
மிகவும் அழகாக நடனமாடிய இருவருக்கும் தாய் தமிழ் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.